அப்படின்னா அவரை வந்து மத்திய அரசு வந்து நோட்டிஃபை பண்ணணும். அந்த லேபை கன்சர்ன்டு சைபர் ஃபொரன்சிக் லேப் வந்து நோட்டிஃபை பண்ணணும். கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டிஃபை பண்ணணுன்றது விதிமுறை. அப்படி நோட்டிஃபை பண்ணப்பட்ட லேப் தான் வந்து இந்த மாதிரி ஆய்வறிக்கைகளை வந்து கொடுக்கணும் அப்படின்றது வந்து பிரிவு 45A இந்திய சாட்சிய சட்டத்தின் உள்ள ஒரு அம்சம். இந்த வழக்கில் வந்து சென்னை தடய அறிவியல் துறை ஆய்வகம், மண்டல அறிவியல் துறை ஆய்வகம் கோவை ரெண்டுமே வந்து மத்திய அரசால் வந்து நோட்டிஃபை செய்யப்படாத, அறிவிக்கப்படாத ஒரு லேப்ஸு. அது வந்து மாநில அரசோட நோட்டிஃபை லேபாக இருந்தாலும் அது வந்து அந்த பிரிவின் கீழ் நோட்டிஃபை செய்யப்படலை அப்படின்ற ஒரு டெக்னிக்கல் கிரவுண்ட் அவங்க எடுத்தாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரசு தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஒரு வழக்கில் வந்து அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு வந்து ஒரு நோட்டிஃபை செய்யலைன்றது அது மத்திய அரசோட தவறே தவிர அதை அந்த தவறை அடிப்படையாக வச்சுக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நிபுணர்களோட அறிக்கைகளை வந்து நம்ம வந்து உதாசனப்படுத்த முடியாது.
மெயினா எடுத்துக்க முடியாது.
அவங்களுக்கு பேஸ் என்னன்னா அவங்க எக்ஸ்பர்ட்ன்றது தான் நமக்கு வந்து பேஸு. அவங்க கொடுத்த அறிக்கைகள் வந்து அது செல்லும் அறிக்கை. இது வந்து மத்திய அரசு வந்து மத்திய அரசோட தவறு, இது நோட்டிஃபை செய்யப்படலைன்றது, அதுக்கு வந்து இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து வழக்கில் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம மேற்கோள் காட்டி நம்ம வந்து நீதிமன்றத்தில் வந்து நம்ம வந்து வாதாடி இருக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நீதியரசர் ஜி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்திருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்த ஒரு டெவலப்பான ஒரு சைபர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு லேபு கூட நோட்டிஃபை செய்யப்படாதது மத்திய அரசால் வந்து வேதனை அளிக்கிறதுன்னு ஒரு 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 ஆதங்கத்தை அதில் தெரிவிச்சிருந்தாங்க. தெரிவிச்சு ஒரு உத்தரவும் கொடுத்திருந்தாங்க. 3 மாத காலத்துக்குள்ள தமிழ்நாட்டில் உள்ள லேப்ஸை வந்து மத்திய அரசு நோட்டிஃபை பண்ணணும்னு சொல்லிட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நவம்பர் வித்தின் ஒரு மந்த்துக்குள்ளேயே வந்து நவம்பர் 2024 பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள சென்னை தடய அறிவியல் துறை ஆய்வகம், பின்ன தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மண்டல தடய அறிவியல் துறை ஆய்வகம் எல்லாமே மத்திய அரசால் நோட்டிஃபை செய்யப்பட்டது. ஸோ இந்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்த ஒரு பிரதான கிரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு ப்ளஸ் ரெண்டாவது நம்ம சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு, அப்புறம் வந்து சப்சிக்வெண்ட்டாக இந்த லேப்ஸ் நோட்டிஃபை செய்யப்பட்டது, இதெல்லாம் நம்ம வாதங்களாக வச்சதன் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து அதை ஏற்று இந்த வாதம் வந்து செல்லாது, அதனால வந்து அவங்க நிபுணர்கள் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது இல்லாமல் இவங்களோட குறுக்கு விசாரணையில் வந்து இவங்களால அது குறிப்பிட்டு வந்து நீதிபதி அம்மா சொல்லியிருந்தாங்க அவங்களோட தீர்ப்புல, அவங்களோட எக்ஸ்பர்டைஸை உடைக்கிற மாதிரி இவங்களால டிஃபென்ஸ் வந்து அவங்களால அவங்கள சேலஞ்ச் பண்ண முடியல. அதே மாதிரி இந்த வீடியோக்கள் இந்த பிரதான இந்த நான் சொன்ன அந்த அந்த பிரிவு அந்த 79A அந்த ஒரு பிரதான இது எதிர்ப்பு மட்டும் தான் அவங்க தெரிவிச்சாங்களே தவிர மற்றபடி இவங்க போய் இன்டர்னலாக போய் அந்த இந்த சயின்டிஃபிக் எக்ஸ்பர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டுகளை வந்து அவங்க பெரிய அளவில் வந்து அதை டிஸ்ப்ரூவ் பண்ண முடியல டிஃபென்ஸால. அது வந்து it's stand for itself அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட என்னன்னா Man may lie but machine will not lie அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்தது அந்த வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸோட முக்கியத்துவம். ஏன்னா இப்போ எல்லா வழக்குகளும் பொறுத்த வரைக்கும் இப்போ உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தொடர்ந்து வந்து எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா அமைக்கணும்னு சொல்ற காரணமே என்னன்னா குற்றங்களை தடுக்கணும். ஏன்னா குற்றங்களை தடுக்கிறதுக்காகவும் சரி, குற்றங்கள் ஏற்படுதுன்னா அதுக்கப்புறம் அதை எதிரிகளை அடையாளம் காண்றதுக்கும் சரி, நீதிமன்ற விசாரணைக்கு அந்த அது சாட்சியமாக கொண்டு வரதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே இன்னைக்கு சிசிடிவி கேமரா வந்து ரொம்ப ஒரு இது இருக்கு, ரொம்ப பயன்பாட்டில் உள்ளது. இப்போ ஒரு இடத்துல ஐ விட்னஸ் இல்லைன்னா கூட இந்த மாதிரி சிசிடிவி கேமராக்கள் வந்து அது அந்த ஆதாரங்களே வந்து ஒரு வழக்கை நிரூபிக்கிறதுக்கு போதும். ஸோ அதனால தான் வந்து என்ன ஒரு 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 சேலஞ்ச் என்ன இருக்கும்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்ல அதை வந்து எந்த விதமான டேம்பரிங் இல்லை அப்படின்றது அரசு தரப்புல ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டேம்பரிங்ன்றது அதுக்கு வந்து ஒரு லார்ஜ் ஸ்கோப் இருக்குது அதுக்கு. ஸோ அது வந்து அந்த கைப்பற்றுறதுலேருந்து அது ஆய்வகத்துக்கு செல்ற வரைக்கும், அறிக்கையை நீதிமன்றத்துக்கு வர வரைக்கும் இதில் எந்த விதமான இடையூறலோ எந்த விதமான எடிட்டிங்கோ டேம்பரிங்கோ இல்லைன்றது இந்த வழக்கில் பொறுத்தவரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா இந்த வீடியோ கைப்பற்றப்பட்ட வீடியோ ஆதாரங்கள் எல்லாருமே ரிட்ரீவ் செய்யறதுக்கு அப்புறம் பிசிக்ஸ் லேப் தமிழ்நாட்டு சென்னை தடய அறிவியல் ஆய்வகத்தில் இருக்க பிசிக்ஸ் லேபுக்கு அனுப்புகிறோம். என்ன அறிக்கைன்னா இதோட ஜென்யூனிட்டி கேட்டு அத்தன்டிசிட்டி கேட்டு அனுப்புகிறோம். அவங்க அதெல்லாம் ஆராய்ஞ்சு இந்த வீடியோ பதிவுகள் எல்லாமே, இந்த வழக்கு தொடர்பான உள்ள வீடியோ பதிவுகள் எல்லாமே வந்து எந்த விதமான எடிட்டிங்கோ மார்பிங்கோ இல்லாம ஜென்யூனான வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வழக்குல வந்து ஒரு பெரிய பேஸ். இந்த விஞ்ஞானத்துறை விஞ்ஞானபூர்வமான அந்த சாட்சிகளை வந்து நிரூபிக்கிறதுக்கு நமக்கு அது ஒரு ஆணி வேறா இருந்தது. அதன் அடிப்படையில் அதுக்கப்புறம் அது வந்து ஜென்யூன் வீடியோஸ், அது ஆத்தென்டிகேட்டட் வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அதில் உள்ள கண்டென்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக it stands prove.
Highly politicised கேஸ்னா இதுதான். ஸோ போலீஸ் வந்து உங்ககிட்ட கொடுக்குறாங்க, சிபிசிஐடி வந்து உங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுக்கும்போது ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியை குற்றம் சாட்டுது, எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டுது. ஸோ இதுல வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது எதுவுமே வந்து தரவுகள் வந்து அழிக்கப்படாமல் அப்படியே கொடுக்கப்பட்டனவா, இல்ல நீங்க வேற எதையாவது ரெட்ரீவ் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததா? இதுல இருக்க அரசியல் தலையீடு அப்படிங்கிறாங்க உங்க பார்வையில.
இதில் பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான இரண்டு எலக்ட்ரானிக் டிவைஸ் தான் இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஹார்ட் ஆஃப் the கேஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது எதிரி திருநாவுக்கரசர் கைப்பற்றப்பட்ட ஐபோன் மற்றும் எதிரி ஒன்று சபரிராஜன் கைப்பற்றப்பட்ட லேப்டாப். அந்த ஐபோனை வந்து லோக்கல் போலீஸ் தான் கைப்பற்றுறாங்க. முத முதல்ல அவனை கைது செய்யும் போது கைப்பற்றுறாங்க. இதுல வந்து என்னன்னா 5ஆம் தேதி மார்ச் 5ஆம் தேதி 2019 சுமார் ஒரு மதியம் 2:30 மணி அளவில் வந்து அவனை வந்து கைது செய்யறாங்க. கைது செய்தப்போ அந்த மொபைல் போனை வந்து கைப்பற்றுறாங்க. அவன்கிட்ட இருந்து கைப்பற்றின அன்றைய இரவே வந்து நீதிபதியோட வீட்டில் வந்து நீதிபதி கிட்ட அதை வந்து தாக்கல் செஞ்சுட்டாங்க. ஸோ அவங்க மேல நம்ம தப்பு சொல்றதுக்கு இல்லை, அவங்க உடனடியாகவே வந்து நீதிமன்றத்தில் அந்த கைப்பற்றப்பட்ட அந்த மின்னணு சாட்சியங்களை வந்து உடனடியாக நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணதுனால அந்த நீதிமன்ற கஸ்டடிக்கு வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதில் டேம்பரிங்ன்ற ஸ்கோப்பே வந்து அந்த ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் நேராக வந்து தடை அறிவியல் துறை ஆய்வகத்துக்கு தான் போகுது. ஒன்ஸ் அந்த நீதிமன்றத்துக்கு போனதுக்கப்புறம் அது திருப்பி மீண்டும் வந்து போலீஸ்கார் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல இந்த வழக்கில் பொறுத்தவரை அது இல்லை. அதனால இந்த அதே மாதிரி சபரிராஜனோட லேப்டாப்பை வந்து ஒரு சாயங்காலம் ஒரு மாலையில வந்து ஒரு 5:30 மணிக்கு தான் அவன் வீட்டுல இருந்து கைப்பற்றுறாங்க அதை. அதுக்கப்புறம் சிபிசிஐடி அதிகாரிகள் கைப்பற்றுறாங்க அதை. அதை வந்து மறுநாளைக்கு காலையிலேயே வந்து நீதிமன்றத்தில், கோவையில் இருக்கக்கூடிய சிஜிஎம் நீதிமன்றத்தில் அவங்க வந்து தாக்கல் பண்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த மின்னணு சாட்சிகளை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, அந்த மின்னணு சாதனங்கள் கைப்பற்றின உடனே நீதிமன்றத்துக்கு வரணும். நீதிமன்றத்துல அது உடனடியாக தடை அறிவியல் ஆய்வகத்துக்கு போகணும். இது ஏன்னா அது வரைக்கும் போற வரைக்கும் இந்த கேப் அந்த அந்த எங்கேயுமே பிரேக் ஆகக்கூடாது. இந்த செயின் ஆஃப் கஸ்டடின்னு சொல்லுவாங்க, அது பிரேக் ஆகக்கூடாது. அது பிரேக் ஆச்சுன்னா ஆமா இருக்கணும்.
கண்டினியூட்டி இருக்கணும்.
அதுல வந்து எங்கேயாவது செயின் ஆஃப் கஸ்டடி கட் ஆச்சுன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸோட ஆத்தென்டிசிட்டி போயிடும். அப்படியே வந்து அந்த அந்த மாதிரி ஒரு செயின் ஆஃப் கஸ்டடி இருந்தது, அப்படி பிரேக்கப் ஆயிருந்ததுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பிசிக்ஸ் லேப் அவங்களோட அத்தன்டிசிட்டி ரிப்போர்ட் வாங்கணும். ஆனா இந்த கேஸ்ல செயின் ஆஃப் கஸ்டடி எங்கேயுமே பிரேக் ஆகலை. அது வந்து ப்ராப்பரா நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால ஆதாரங்கள் எதுவுமே வந்து அழிக்கப்படலை. இது வந்து எதிரிகள் கிட்ட கைப்பற்றுறதுக்கு முன்னாடி எதிரிகள் தரப்புல ஏதாவது அழிக்கப்பட்டிருக்கலாம், சில ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, அதை வந்து ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்க.
அது ரிட்ரீவ் பண்ண முடிஞ்சது.
முடிஞ்ச அளவில் அது வந்து சில ஆவணங்கள், சில டேட்டாஸ் எல்லாம் வந்து ரிட்ரீவ் பண்ணியிருக்காங்க. இதுல காவல்துறையினர் வந்து அதை அழிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. வேற யாரும் அதை இதுல இடையூறு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கைப்பற்ற உடனே அது நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு. அதனால இதுல வந்து டேம்பரிங்ன்ற ஸ்கோப்போ இதுல அரசியல் தலையீடுன்றதோ அது மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை.
இவ்வளோ டிஜிட்டல் உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க ஆஃப்டர் கோவிடை தவிர்த்து சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் இதுல முழுசா இந்த தீர்ப்பு இதுதான் கொடுத்தாகணும் அப்படின்னு நீங்க கடைசியில வாதாடினதும் நாங்க பார்த்தோம். இவ்வளோ காலதாமதம் வேணுமா சார்? ஏன்னா அது மனதளவுல அஸ் அ பெண்ணா நான் கேட்கிறேன், இது வந்து எவ்வளவு பாதிப்புக்கு உள்ளாயிடும். ஓகே கிடைச்சது அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். 6 வருஷமும் 3 மாசமும் ஆயிருக்கு. இதை இன்னுமே சீக்கிரம் நடத்தி இதுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலா பண்ணி சீக்கிரம் நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஏதாவது ஒரு வாதம் வைக்கிறீங்களா சார்?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புலன் விசாரணை வந்து 2019 தொடங்கி பிப்ரவரி மாதம் தொடங்கி அது 3 ஃபர்ஸ்ட் லோக்கல் போலீஸ், சிபிசிஐடி, சிபிஐக்குன்னு வருது. 2021 2 ஆண்டுகள் நடுவில் கோவிட் லாக்டவுன் அது ஒரு இடையூறு இருந்தது. அது 2 ஆண்டுக்கான புலன் விசாரணை எடுத்துக்கொள்ளும். 2.5 ஆண்டுகள் 2.5 இயர்ஸ் வந்து எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் சில கொடுத்த உத்தரவின் அடிப்படையிலும் தனி நீதிமன்றம், நீங்கள் சொன்ன மாதிரி தனி நீதிமன்றம் அமைக்கணும்னு உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் நீதிமன்றம் அமைக்கிறதுக்கும் அதுக்கான ஃபெசிலிட்டிஸை கொண்டு வரதுக்கும் சில காலதாமதம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையல், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் 2023 ட்ரையல்ஸ் கமெண்ட்ஸ் ஆகுது. கமெண்ட்ஸ் ஆகி 2 வருட காலத்துக்குள்ள நாங்கள் ட்ரையலை முடிச்சோம். ஏன்னா நம்ம வந்து இது வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு முடிக்க முடியாது. சில விஷயங்கள் வந்து 48 சாட்சிகள் நாங்கள் விசாரிச்சிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து நீதிமன்றத்தை கொண்டு வந்து ஆஜர்படுத்துறதுல உள்ள சேலஞ்சஸ் இது எல்லாம் இது வந்து நம்ம வந்து கால தாமதம்னு சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸும் இருக்கு. நம்ம வந்து 48 சாட்சிகளை விசாரிச்சிருக்கோம், இத்தனை ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்கோம். இது நீதிமன்றத்துக்கு பரிசீலனை பண்றதுக்கும் சில காலதாமதம் ஏற்பட்டிருக்கும். இது வந்து இது எல்லாமே வந்து நம்ம தாமதம்னு சொல்றதை விட இது ஒரு ரீசனபிளான டைம் தான் எடுத்து. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் நான் இது ஒரு பெருமையாக ஒரு விஷயம் சொல்லுவேன். சென்சிட்டிவான வழக்குகள்ல இந்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு கிடையாது, 8 வழக்குகள், 8 வழக்குகளை ஒன்னா விசாரிச்சிருக்கோம். நீங்க நம்ம ஒரு வழக்குன்னும் வந்து பல வருஷங்கள் போறதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல 8 வழக்குகள் 2 ஆண்டு காலத்துக்குள்ள முடிக்கப்பட்டதுன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விரைவா நடத்தப்பட்டதான்.
மிகப்பெரிய விஷயம்.
நாங்களும் வந்து அதுக்கு தொடர்ந்து இது எப்படியா நாங்க வந்து முதல்ல முயற்சி பண்ணது உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி 6 மாத காலத்துக்குள்ள முடிக்கணும்னு நாங்க முயற்சி பண்ணோம். பட் அதுக்கான இது வந்து சில ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் ஏற்பட்டதுனால சில இப்போ நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கும் நீதிமன்றத்திலேருந்து அவங்க வந்து அது கோரிக்கை வச்சிருந்தாங்க, கால எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும்னு வச்சிருந்தாங்க. நீதிமன்றமும் அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றமும் சில உத்தரவுகள் பிறப்பிச்சு மேற்கொண்டு மேற்கொண்டு 6 மாத காலம் 6 மாத காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வந்தாங்க. கடைசியாக 2 ஆண்டுகளில் நாங்கள் வந்து இந்த வழக்கை முடிச்சிருக்கோம். 8 வழக்குகளை நாங்கள் 2 ஆண்டுகளை முடிச்சிருக்கோம். அதுதான் இதுல பெரிய ஒரு அம்சமே. இது ஒரு வழக்கு கிடையாது.
சட்டம் ஒரு இருட்டறை, வழக்கறிஞர்களுடைய வாதம் தான் அதுல ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இப்ப இந்த டிஜிட்டல் உலகத்துல வந்து நீங்க வந்து எப்படியெல்லாம் உங்களை வந்து எக்யூப் பண்ணிக்கிட்டீங்க? நீங்க நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்ததா உங்க சைட்ல இருந்து?
கண்டிப்பா. ஆக்சுவலி இந்த வழக்கு நான் வந்து இதுக்கு விசாரணைக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த வழக்குகள் உள்ள சாட்சியங்கள் அந்த இந்த அம்சங்களை நான் பார்க்கும்போது எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் இதுல ரொம்ப வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதை நான் உணர்ந்தேன். அப்போ அது சம்பந்தமான நம்ம வந்து இப்போ அந்த சட்டத்திட்டங்கள், சட்டங்கள், அதனோட அது சம்பந்தப்பட்ட விவரங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கணும். இந்த வழக்கு விசாரணைக்கு அது கண்டிப்பாக அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றதுக்காக பலவிதமான புக்ஸ் நான் வந்து இதுக்காக நான் ரெஃபர் பண்ணியிருந்தேன். எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட புக்ஸ், இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள், எஸ்பெஷலி அர்ஜுன் பண்டிட் ராவ், இது வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். இதுக்கு 65B certificate வந்து எந்தெந்த இதுக்கு வந்து தேவைப்படும். இப்போ மின்னணு சாட்சிகளை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு செக்ஷன் 65Bன்றது ஒரு முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து கொடுத்தாதான் அதை அத்தன்டிகேட் பண்ண முடியும்னு உச்சநீதிமன்றம் அர்ஜுன் பண்டிட் ராவ் கோட்கர் வெர்சஸ் கைலாஷ் குஷன் ராவ் கோரண்டியால் என்ற தீர்ப்புல வந்து அதை பத்தி ஒரு முழு விவரங்கள் வந்து அதை வச்சிருக்கு. அந்த அர்ஜுன் பண்டிட் ராவ் என்ற வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் சாதனங்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு அதை நிரூபிக்கிறதும் ஒரு முக்கியம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அதுல வந்து எந்த விதமான டேம்பரிங் இல்லை, எந்த விதமான எடிட்டிங்கும் மார்பிங் இல்லைன்றது அந்த எலக்ட்ரானிக் எவிடன்ஸை தாக்கல் பண்ணக்கூடிய நபர் வந்து ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணும். இதுல எந்த விதமான இதுவும் கிடையாது, இதுல வந்து உள்ளது உள்ளபடியே நான் காப்பி பண்ணி கொடுத்துருக்கிறேன் அப்படின்றது வந்து ஒரு சட்டம், ஒரு சர்டிபிகேட் ஃபார்ம்ல வந்து கொடுக்கணும் அவங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆவணம் வழக்குல பொறுத்த வரைக்கும். இந்த வழக்குல இன்னொரு ஒரு இது இஷ்யூ என்னன்னா, நிறைய மின்னணு சாதனங்கள், அதாவது இந்த டவர் லொக்கேஷன்ஸு, அப்புறம் கால் டீடைல் ரெக்கார்ட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் கிட்ட இருந்து வாங்கின அந்த எக்ஸ்ட்ராக்ஷன் ஸ்கிரீன்ஷாட்ஸ், அந்த ரிப்போர்ட்ஸ், இது எல்லாமே வந்து ரிப்போர்ட் எல்லாமே வளர்ந்துபட்டிருக்கு. விசாரணையின் போது வந்து சில சில ஆவணங்களுக்கு வந்து 65B certificate இல்லைன்றதை நான் வந்து விசாரணை போது நான் கண்டறிந்தேன் இதில். ஆனால் இந்த வழக்கு இந்த சில இதன் படியில் அந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் நம்ம இந்த கேஸை கொண்டு போனோம்னா இந்த வழக்கு வந்து மின்னணு சாதனம் இவ்வளோ வழக்கு இவ்வளோ ஆதாரங்கள் இருந்து இந்த கேஸ் வந்து டெக்னிக்கல் பாயிண்ட்ல கேஸ் போயிடுன்றதுக்காக நான் வந்து இடையில வந்து ஒரு மனு தாக்கல் செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரி அந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் நிபுணர்கள் எல்லார்கிட்டும் இருந்து அவங்க யாரெல்லாம் அறிக்கை கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் அந்த ரிப்போர்ட் கொடுத்தாங்க, எலக்ட்ரானிக் டேட்டாஸ் கொடுத்தாங்களோ அவங்க கிட்ட இருந்து 65B certificate அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த அர்ஜுன் பண்டிட் ராவ் வழக்குல வந்து ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, புலன் விசாரணையின் போது அவங்க எவிடன்ஸை கலெக்ட் பண்ணும் போது தாக்கல் பண்ணலன்னா கூட நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லும் போதாவது அதை தாக்கல் பண்ணணும் அப்படின்ற ஒரு, அது எப்போ வேணா அதை வந்து கால்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 பாயிண்ட் சொன்னதுனால அந்த அடிப்படையில் மனு தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கு எதிரி தரப்புல வந்து பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
சப்மிட் பண்ணணும்.
இது வந்து எங்களுக்கு வந்து முதல்ல இது காப்பி தரல, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இது வந்து இப்போ அவங்க வந்து லேக்குனா ஃபில்அப் பண்ண ட்ரை பண்றாங்க.
திடீர்னு சேர்த்திருக்காங்க,
கொண்டு வராங்க, இப்போ இது வந்து ஆத்தென்டிகேட் பண்ண முடியும் அப்படின்னு எதிர்ப்பு வச்சேன். பட் நம்ம அந்த உச்சநீதிமன்ற உத்தரவு, அர்ஜுன் பண்டிட்ற உத்தரவின்படி எப்போ வேணா கொண்டு வரலாம் அப்படின்ற உத்தரவுல நீதிமன்றம் அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த அடிப்படையில் நான் இந்த வழக்கில் நிபுணர்கள் மற்றும் இதுல இருந்து ஒரு 8 நபர்களோட 65B certificate நான் கொண்டு வந்து இந்த வழக்கில் வந்து அந்த மின்னணு சாட்சிகள் நிரூபிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இதுவாக இருந்தது. அது ரொம்ப சந்தோஷம். இந்த மாரி விவரங்கள் எல்லாமே நான் வந்து இந்த வழக்கில் தான் நான் வந்து சில விஷயங்கள் நான் வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஸ்டடி பண்ணிக்கிட்டீங்க. நாங்க இன்னும் அந்த குற்றல் பத்திரிகையினுடைய நகலை நாங்க வாங்கி பார்க்கணும். வாங்கி பார்த்து அதுல என்ன கரெக்ஷன்ஸ் நாங்க பண்ணணும். 10 கேள்விகள் வந்து அதுல வந்து ஃபில் பண்ணப்படாமல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன கேள்விகள் சார்?
நான் வரதுக்கு முன்னாடியே இந்த பிரிவு 207 படி அவங்களுக்கு வந்து நகல்கள் வழங்கணும். எதிரிகளுக்கு நகல்கள் வழங்கும் போது என்ன பண்ணணும்னா, அந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்களை நம்ம வந்து மறைத்து தான் அவங்களுக்கு வந்து நம்ம நகல்கள் வழங்க முடியும். ஏன்னா அது வெளியேறிச்சுன்னா அது மூலியமாவும் பெண்கள் வந்து பெண்களோட விவரங்கள் வெளியே வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
பாதிக்கப்படலாம்.
அதே மாதிரி இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த இப்போ பெண்களோட மொபைல் நம்பர், அது சம்பந்தமான CAF details, customer application form, அவங்களோட வீடியோஸ், இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு நகல் வழங்க முடியாது. அதுக்கு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இது நான் வரதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இது நான் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து என்னன்னா, அப்போ வந்து அந்த கோபாலகிருஷ்ணன்ற வழக்கில் உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவு, அதாவது நடிகர் திலீப்போட ஆக்டர் அந்த கேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபாச இது வந்து அதாவது எந்த ஒரு சாட்சியம் வந்து ப்ராசிக்யூஷன் தாக்கல் பண்றாங்களோ கோர்ட்ல, அதனுடைய நகல்கள், அது டிஜிட்டல் எவிடன்ஸாக இருந்தாலும் சரி, மேனுவல் எவிடன்ஸ், பிசிக்கல் எவிடன்ஸாக இருந்தாலும் சரி, அதோட காப்பி வந்து அக்யூஸ்ட் கொடுக்கணும். எதுக்காகனா அவங்களுக்கு எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்களை இந்த கேஸ்ல வந்து டிஃபெண்ட் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த வீடியோ ஆபாசபுர வீடியோக்கள் பொறுத்த வரைக்கும் காப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா அவங்க நீதிமன்றத்தில் வந்து அதை நீதிபதி முன்னில அவங்க வந்து பார்த்துக்கலாம். அந்த குறுக்கு விசாரணைக்கு அவங்களோட டிஃபென்ஸுக்காக அதை பார்த்துக்கலாம். ஆனால் அதை வந்து கொடுக்கக்கூடாது. அதை கொடுத்தா அது வெளியே போய் இது லீக் ஆகிறதுக்கு மேலும் வந்து அது அவங்களோட இதை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த இதனால அவங்க கொடுக்கப்பட சில ஆவணங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படலை. இது வந்து நான் விசாரணைக்கு வந்ததுக்கப்புறம், நான் இந்த இது வழக்கை எடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கோரிக்கையாக வச்சாங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஆவணம் கொடுக்கப்படலை. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த அந்தரங்க விஷயங்களை மட்டும் மறைச்சிட்டு அவங்களுக்கு நான் டேட்டாஸை நான் சப்ளை பண்ணேன். எதிர்த்தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பாகவும் இந்த வழக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்களும் பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் வந்து அன்னன்னைக்கே குறுக்கு விசாரணை பண்ணாங்க. நான் அவங்களும் வந்து பாராட்டினேன் சில விஷயங்களை. அவங்க டிஃபென்ஸ் கேஸை டிஃபெண்ட் பண்ணுறதோட அட்வொகேட்ஸ் அஸ் அ டியூட்டி அவங்க பண்ணாங்க. பட் அதே சமயத்தில் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் அஸ் அ ப்ராசிக்யூட்டரா அவங்களுக்கும் டிஃபென்ஸுக்கும் ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து தான் நாங்கள் இந்த கேஸை டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
டீல் பண்ணீங்க.
எதுனா நம்ம வந்து ஒரு தரப்பாக நம்ம வந்து கேஸை நடத்தக்கூடாது, அவங்களுக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவங்களுக்கும் முறையான ஆவணங்களை கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இந்த கேஸை வந்து தீர்மானிக்கணும் அப்படின்றது தான் சட்டம். அதை வந்து முழுமையாக நிறைவேற்றணுன்றது தான் அதுதான் நீதிபதி அம்மாவும் தீர்ப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த prosecutors conducted the trial in a fair மேனர்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எதிரிகளுக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்குன்றதை நாங்கள் வந்து என்ஷூர் பண்ணி தான் அவங்களுக்கு வேண்டிய ஆவணங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். பட் சைமல்டேனியஸ் சில ஆவணங்கள் வந்து நம்ம வந்து கொடுக்க முடியாத காரணம் வந்து என்னன்னா, அது வந்து இந்த ஆபாச வீடியோக்கள், புகைப்படங்கள், இதை நம்ம கொடுக்க முடியாது.
ஆனால் பார்த்துக்கோ.
அவங்க வேணா அங்கேயே பார்த்துக்கலாம்.
ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சாட்சிகள் விசாரணைக்கு வரதுக்கு முன்னாடியே நம்ம அவங்களுக்கு ஒரு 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 நாள் அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இந்த ஆவணங்கள்லாம் அவங்க வந்து கோர்ட்டில் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் வந்து கோஆபரேட் பண்ணியிருக்கோம், கிளாரிஃபை பண்ணிக்கலான்ற மாதிரி நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம்.
அதுல ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் விட்னஸ் வர அன்றைக்கும் அவங்க வந்து விட்னஸ் விசாரிக்கும் போது அவங்க பார்க்கறதுக்கு நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம். ஸோ அதனால் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மறைக்கப்படலை. எதுவுமே எல்லா ஆவணங்களையும் அவங்களுக்கு வந்து நாங்கள் தெளிவாக கொடுத்து அதை அவங்களே வந்து அது தெளிவாக அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
குற்றவாளிகள் தரப்புல இருந்து ஆமா அவங்க ஏதாவது வந்து இதுக்காக வருத்தம் தெரிவிச்சாங்களா? இல்ல அடுத்து வந்து அவங்க நாங்க 60 நாளைக்குள்ள திருப்பி நாங்க சுப்ரீம் கோர்ட் போவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கேஸ் வந்து எப்படி இருக்கும்?
இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிரதான டிஃபென்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி சம்பவமே நடக்கலைன்றது அவங்களோட பிரதான டிஃபென்ஸை அவங்க கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பட் வந்து நீதிமன்றம் அதெல்லாம் வந்து நிராகரிக்கப்பட்டது. நீதிமன்றத்தால் அவங்களுக்கு வந்து குற்றவாளிகள் தீர்ப்பும் வழங்கப்பட்டது. தீர்ப்பு வழங்கும் போது குற்றவாளிகள் சில குற்றவாளிகள் வந்து கண் கலங்கினதை நாங்கள் பார்த்தோம். சில குற்றவாளிகள் வந்து கதறி அழுததையும் நாங்கள் பார்த்தோம். செக்ஸ் எஜுகேஷன்றது வந்து இளம் வயதுலேருந்தே வந்து கொண்டு வரணும்னு நிறைய பேர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து அதோட சிக்னிஃபிகன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சொல்கிறோம், பெண் பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி வளர்க்குறோம், பார்த்து ஜாக்கிரதையாக இரு, வெளியே போகும்போது பார்த்து ஜாக்கிரதையா இரு, முன்பின் தெரியாத நபர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், இது பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இளம் வயதுலேருந்தே அந்த ஆண் குழந்தைகளுக்கு வந்து பெண்களிடம் எப்படி பழக வேண்டும், அந்த எதிர்த்தரப்பு அந்த ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்றத அவங்களோட தாயாரும் கூட பிறந்த சகோதரிகளும் அவங்க வந்து அது அவங்க வந்து பாடமாக படிப்பிக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசாரணை நடைபெற்றது. அன்னைக்கு தேதி தொடங்கினது வந்து நடைபெற்றது. அதுக்கப்புறம் புலன் விசாரணை அதிகாரிகள் விசாரணை எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றது. தினசரி விசாரணை நடைபெற்றது. நம்பிக்கை வரும். அப்போ இதே மாதிரி நாளைக்கு நம்ம கோர்ட்ல வந்து சொன்னோம்னா அதுவும் வெளிவரும்ன்ற ஒரு பயம் அந்த பெண்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
இன்னொன்னு மிரட்டல்களும் வரும் சார்.
தவறான தகவல்களோ இந்த மாரியான தகவல்களோ வந்து வெளியிடாம அத்தன்டிகேட்டடா உள்ள விஷயங்கள் வந்து நீதிமன்றம் மூலியமாகவோ இல்லை அரசு தரப்புல அவங்க மூலியமா கொடுக்கக்கூடிய தகவல்களை வந்து முறையா போட்டீங்கன்னா மக்களுக்கு நல்ல முறையில்.
வரும்.
அதே மாதிரி இந்த இதுக்கு பயந்துக்கிட்டு, சொசைட்டிக்கு பயந்துக்கிட்டு, குடும்பத்துக்கு பயந்துக்கிட்டு வந்து வெளியே சொல்லாம இருக்காதீங்க தயவு செய்து. அதுதான் இந்த ஆண்களுக்குள்ள பலம்.